வணக்கம். இன்றைய செய்திகள். சுய சான்று அடிப்படையில் ஆன்லைன் முறையில் கட்டட அனுமதி பெற்றவர்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் நெருக்கடி கொடுப்பதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் 10,000 சதுர அடி வரையிலான குடியிருப்பு திட்டங்களுக்கு கட்டட அனுமதி வழங்கும் அதிகாரம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் குறைந்த பரப்பளவு வீடுகள் கட்டுவோரிடம் வசூல் வேட்டை நடப்பதாக புகார் எழுந்தது. இதையடுத்து 2500 சதுர அடி மனையில் 3500 சதுர அடி பரப்பளவு வரையிலான வீடுகள் கட்ட சுய சான்று முறை அமல்படுத்தப்பட்டது. நில உரிமை, கட்டட வரைபடம் போன்ற குறிப்பிட்ட சில ஆவணங்களை ஆன்லைன் முறையில் பதிவேற்றினால் போதும், கட்டணங்கள் விபரம் தெரிவிக்கப்படும். இந்த கட்டணங்களை செலுத்தியவுடன் வரைபட அனுமதிக்கான கடிதம் ஆன்லைன் வழியாக வந்துவிடும். இந்நிலையில் காஞ்சிபுரம் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் வீடு கட்டுவோருக்கு நெருக்கடி கொடுக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் தற்போது 6 மாவட்டங்களில் மட்டுமே ஊராட்சிகளில் மக்கள் பிரதிநிதிகளாக அரசியல் பிரமுகர்கள் பதவியில் இருக்கின்றனர். பிற மாவட்டங்களில் ஊராட்சிகளுக்கு சிறப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு இருந்தாலும் அரசியல் பிரமுகர்கள் மறைமுகமாக ஆதிக்கம் செலுத்துகின்றனர். இவர்கள் வீடு கட்டுவோரை நேரில் வந்து கையெழுத்து வாங்குமாறு நெருக்கடி கொடுப்பதாக புகார் கூறப்படுகிறது. இதுகுறித்து இந்திய கட்டுமான வல்லுநர் சங்கத்தின் தென்னக மைய நிர்வாகி ராம் பிரபு கூறும்போது, உள்ளாட்சி அமைப்புகளில் இருப்பவர்கள் சுய சான்று கட்டட அனுமதி பெற்றவர்களை அழைத்து தங்களிடம் முத்திரை மற்றும் கையெழுத்து பெற வேண்டும் என நிர்பந்திக்கின்றனர். நேரில் வரவில்லை என்றால் கட்டட பணிகளை தொடர அனுமதிக்க மாட்டோம் என்றும் கூறுகின்றனர் என்று தெரிவித்துள்ளார். காலி மதுபாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக தொழிற்சங்கத்துடன் டாஸ்மாக் நிர்வாகம் நடத்திய பேச்சில் ஒரு தொழிற்சங்கம் கூட ஆதரவு அளிக்கவில்லை. இதனால் அத்திட்டத்தை செயல்படுத்துவது கேள்விக்குறியாகியுள்ளது. இத்திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக 15க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்களுடன் டாஸ்மாக் அதிகாரிகள் சென்னையில் கடந்த 2 தினங்களாக பேச்சு நடத்தினர். ஒரு சங்கம் கூட ஆதரவு அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே இத்திட்டத்தை செயல்படுத்துவது கேள்விக்குறியாகியுள்ளது. இது குறித்து தொழிற்சங்கத்தினர் கூறும்போது, மதுக்கடைகளில் மாலை முதல் இரவு வரை கூட்டம் அலைமோதுகிறது. அந்த சமயத்தில் காலி பாட்டில்களை திரும்பப் பெறுவது சிரமம். கடைகளிலும் போதிய இடவசதி இல்லை. எனவே இந்த பணியில் பணியாளர்களை ஈடுபடுத்தக்கூடாது என்று டாஸ்மாக் அதிகாரிகளிடம் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டு விட்டது என்று கூறியுள்ளனர். மதுரையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மாற்றுத்திறனாளி கொடுத்த மருத்துவ சான்று போலி என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதை 2000 ரூபாய்க்கு அவர் வாங்கியதை அறிந்த அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பெரம்பலூர் மாவட்டம் கொளக்காநத்தம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்ட பெண் ஒருவர் அந்த மருத்துவமனையில் முறையான பராமரிப்பு இல்லாததால் தான் அவதியுறுவதாக பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் மிர்லானிக்கு வாட்ஸ்அப் மூலம் புகார் செய்தார். இதையடுத்து அன்று இரவு சாதாரண உடையில் கொளக்காநத்தம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மாவட்ட ஆட்சியர் மிருணாளினி சென்றார். அங்கிருந்த நர்சிடம் தனக்கு உடல்நலக்குறைவு என்று கூறியுள்ளார். உடலை பரிசோதிக்காமல் ஊசி போட வந்த நர்சிடம் டாக்டர் இல்லையா, எங்கே என கேட்டு மாவட்ட ஆட்சியர் கடிந்து கொண்டார். இதன் பின் தான் வந்திருப்பது மாவட்ட ஆட்சியர் என உணர்ந்த நர்சுகள் திகைத்தனர். அங்கு மருத்துவ பதிவேடுகள் எதுவும் முறையாக பராமரிக்கப்படாமல் இருந்ததை கண்டறிந்த மாவட்ட ஆட்சியர் நர்சுகள் மீதும் பணி நேரத்தில் மருத்துவமனையில் இல்லாத மருத்துவர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சுகாதாரத்துறை துணை இயக்குநருக்கு உத்தரவிட்டார். கலெக்டரின் இந்த செயல் பொதுமக்களிடம் வெகுவாக பாராட்டுக்களை பெற்று வருகிறது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் மகன் துவங்க உள்ள கல்குவாரிக்கு கிராம மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் கருத்து கேட்பு கூட்டத்தில் காரசார வாக்குவாதம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவிற்கு உட்பட்ட ஸ்ரீமூலக்கரை பஞ்சாயத்து பகுதியில் புதிதாக கல்குவாரி அமைப்பது தொடர்பான மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் பேட்மா நகரம் கிராமத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வருவாய் கோட்டாட்சியர் பிரபு தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் புதிதாக அமையவுள்ள கல்குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் பேசினர். கல்குவாரி வேண்டும் என ஆதரவாக சிலரும் பேசியதால் இரு தரப்பினரிடையே காரசார வாக்குவாதம் ஏற்பட்டது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் மகன் நயினார் பாலாஜி பெயரில் கல்குவாரி துவங்க தமிழக அரசிடம் விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. அவரும் கருத்து கேட்பு கூட்டத்தில் கலந்து கொண்டார். அவருக்கு ஆதரவாக பேசிய சிலர் தங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதால் குவாரி அமைக்க உடனே அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். கூட்டத்தில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் முகிலன் பேசும்போது ஸ்ரீ மூலக்கரை பகுதியில் வண்டிப்பாதை உள்ளது. சிவகலை தொல்லியல் களம் அருகே இருப்பதால் புதிய குவாரிக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தார். தொடர்ந்து அவர் பேச முயற்சித்த போது அவரை சிலர் பேச விடாமல் தடுத்தனர். வீரன் சுந்தரலிங்க நகரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் முத்துச்செல்வன் பேசும்போது கல்குவாரிக்கு விண்ணப்பிக்கும் போது நயினார் பாலாஜி 45 வகையான ஆவணங்களை மறைத்துள்ளார். தற்போது இயங்கி வரும் கல்குவாரிகளால் பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வருகின்றன. அதனால் புதிதாக குவாரிக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என கேட்டுக்கொண்டார். அரசு அதிகாரிகள், எம்எல்ஏக்கள் அவர்களது வாரிசுகளுக்கு சுரங்க திட்ட அனுமதி வழங்கக்கூடாது என முதலமைச்சர் கூறியிருப்பதால் எம்எல்ஏவாக இருக்கும் நாகேந்திரன் மகன் நயினார் பாலாஜி துவங்கவுள்ள குவாரிக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என சமூக ஆர்வலர்கள் பேசினர். கல்குவாரிக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பேசிய கருத்துக்கள் அனைத்தும் உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். அவர்கள் அனுமதி அளிப்பது குறித்து இறுதி முடிவு எடுப்பார் என்று வருவாய் கோட்டாட்சியர் பிரபு தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக வார்டு கவுன்சிலரும் அக்கட்சி இளைஞரணி நிர்வாகியுமான சுரேஷ்குமார் கள்ளச்சாராயம் விற்றதாக சமீபத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசுக்கு சொந்தமான டாஸ்மாக் கடைகளுக்கு மது வகைகளை விநியோகிக்கும் உரிமம் பெற்ற மதுபான ஆலைகளை திமுக அமைச்சர்கள் நடத்துகின்றனர். கட்சியின் கீழ்மட்ட நிர்வாகிகள் கள்ளச்சாராயத்தை விற்று பலரின் உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்றனர்.
கள்ளச்சாராயத்தின் கொடிய வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள திமுகவினரால் தமிழகம் 15 ஆண்டுகள் பின்னுக்கு சென்று உள்ளது என்று annamalai யின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.